இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறதான காரியம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே எப்பொழுதும் சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆகவே இந்த தேவ சமாதானத்தோடு நாம் வாழ்க்கை நடத்த வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? பழைய ஏற்பாட்டிலே அருமையான தாசனாகிய மோசேயின் மூலமாக ஆண்டவர் பேசிய காரியங்கள் என்ன? உபாகமம் இருபத்தெட்டிலே இவ்விதமாக ஆண்டவர் சொல்கிறார், எங்கள் என்னுடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்து அதன் பிரகாரம் நடந்து என் சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தால் இந்த ஆசீர்வாதங்களெல்லாம் உங்கள் மேல் பலிக்கும் என்று சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு ஆசீர்வாதம் ஒரு மனிதனுடைய சரீரத்திற்கு வெளியே இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆசீர்வதிக்கிற தேவனாகிய கர்த்தரை நமக்குள்ளாக வந்து வாசம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆகவே தான் அவர் உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எபேசியர்களை படிக்கிறோம். ஆகவே இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளதான் நாம் அவருடைய கற்பனையின் பிரகாரம் நடக்க வேண்டும், அவருக்கு கவனமாய் செவி கொடுக்க வேண்டும். அப்படியானால் பழைய ஏற்பாட்டு ஆசீர்வாதம் அது நமக்கு வாழ்க்கையிலே தேவை. ஆகவே தான் இந்த காலங்களிலே அந்த வரிசையாக எழுதப்பட்டதான ஆசீர்வாதங்களை ஒரு சில ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஏற்கனவே ஆசீர்வாதத்தை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதில் முதல் ஆசீர்வாதம் என்ன? நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லா இடங்களிலும் ஆசீர்வாதமாக இருப்போம். நம்மை ஆண்டவர் ஏன் ஆசீர்வதிக்கிறார்? நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியாது. நாம் எல்லா இடத்திலும் ஆசீர்வாதமாக இருப்போம். ரெண்டாவதாக, உன்னுடைய கற்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன். அங்கே ஏராளமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கற்பத்தின் கனி என்று சொல்லும் பொழுது நம்முடைய சந்ததியை முழுவதும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதை கடைபிடிப்பீர்களானால் ஆயிரம் தலைமுறை வரை நான் இரக்கம் பாராட்டுகிறவராக இருக்கிறேன் என்று சொல்லி எவ்வளவு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்முடைய சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பசியினால் வருத்த விட மாட்டாராம். ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய மாவு தொட்டி, உன்னுடைய எண்ணெய் கலசம், இதில் ஒன்று குறைந்து போகா. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பசி பட்டினி இல்லாதபடி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வருகிறதை பார்க்கிறோம். எவ்வளவு அருமையாக ஒரு மனிதனுடைய தேவை என்ன என்பதையும் அதை அவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது நாம் பார்க்க முடிகிறது.
இன்னும் தொடர்ச்சியாக நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய பிரயாணங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அருமையாக சொல்லுகிறார், உன்னுடைய வீட்டை விட்டு நீ வெளியே போகும் பொழுது, நீ வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வரும் பொழுது, உன்னுடைய டிராவல், இந்த நாட்களிலே இந்த டிராவலில் எவ்வளவோ பிரச்சனைகள் வருகிறதை பார்க்கிறோம். பிளேனிலே போனாலும் ஆபத்து, ட்ரெயினிலே போனாலும் ஆபத்து, டூ வீலர்லே போனாலும் ஆபத்து, ஃபோர் வீலர்லே போனாலும் ஆபத்து, சும்மா நடந்து போனாலும் ஆபத்து. ஆகவே நம்மை ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருடைய வாக்கு என்ன சொல்கிறது? நான் உன்னுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பிரயாணத்தை நமக்கு கட்டளையிடுகிறார். இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில். இன்னும் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது, நான் உன் சத்துருக்களை விலக்குவேன். பழைய ஏற்பாட்டிலே அவர்களுக்கு அநேக சத்துருக்கள் உண்டு, ஆனால் அதையெல்லாம் விலக்குவேன். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? அநேக சத்துருக்கள் நமக்கு வந்தாலும் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க தான் நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் சத்துரு இல்லாதபடி வாழ முடியாது. ஆனால் அவர்களை நாம் ஜெபித்து அவர்களை கிறிஸ்துக்குள்ளாக அன்பு செலுத்தி அவர்களையும் ஆண்டவருடைய பிள்ளையாக மாற்றுவது தான் நம்முடைய ஊழியம் என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இப்படி அநேக காரியங்கள் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அங்கு இன்னும் ஒரு காரியம், நீங்கள் என் ஜனமாக நான் உங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன? அவரை அப்பா பிதா என்று அழைக்கும் சுவிகார புத்திரத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதுதான் எல்லா ஆசீர்வாதத்தை விட மேலான ஒரு ஆசீர்வாதம். அவரை அப்பா என்று அழைக்கும் ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நமக்கு தந்தார். இதை விடவா நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும்? அருமையானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவருடைய வசனத்தின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நடத்த நாம் கவனமாக செவி கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் தனியாக உட்கார்ந்து வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைகள் குற்றங்களை அறிக்கை செய்து நாம் ஒவ்வொரு நாளும் புதி புதுப்பிக்கப்பட்டதான அனுபவத்துக்கு நேராய் கடந்து வர ஆண்டவர் நமக்கு கிருபைகளை தருவாராக. இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். தேவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.